என் கூட பிறந்த தம்பியை மதுவால் இழந்திருக்கேன். என் வீட்டு இளம் விதவை திருமதி கனிமொழியை கேட்கிறேன், இளம் விதவை இந்த ஆட்சியில என் குடும்பத்திலே நடந்திருக்க, அவருக்கு பின்னாடி நம்ம போய் நிக்கணுமா அப்படின்ற ஒரு ஈகோ இருக்கு. அதனால அவர் விலகுறாரு. இப்ப செந்தமிழன் Seeman வாங்குற ஓட்டு யாருக்காவது நலனா அது? இல்ல இல்ல. bjp ஒன்னா சேர்த்துக்குமே தவிர அதிமுக வர சேர்க்காது. திரைத்துறையில தலைவர்களை தேடினார்கள். ஆனா எடப்பாடியார் திரைத்துறையிலிருந்து வரல. தோழர் திருமாவளவன் கூட சினிமா படத்துல முதல்வராக நடிச்சிருக்காரு. முத்துவேல் KARUNANITHI மகன் திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில தான் கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க.
வணக்கம். நம்மோடு தமிழர் சேனை கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் எரிமலை ராமச்சந்திரன் இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம்.
TTV தினகரன் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகல், பிரேக்கிங் News. என்ன காரணம், யாருக்கு பாதிப்பு?
போறது அவருக்கு தான் பாதிப்பு, டிடிவிக்கு தான் பாதிப்பு. ஏன் போறாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏற்கனவே பாஜகவில் நெருக்கமாக தான் இருந்தார். டெல்லி மேலிட பொறுப்பாளர்கள்லாம் நல்லா நெருக்கமாக தான் இருந்ததா நான் கேள்விப்பட்டேன். இங்கே வந்து புரட்சி தமிழரை பார்த்தோன்னே அச்சப்பட்டாரு. அவருக்கு பின்னாடி நம்ம போய் நிற்கணுமா அப்படின்ற ஒரு ஈகோ இருக்கு. அதனால அவர் விலகுறாரு.
ஒன்றிணைந்த அதிமுகன்னு திரும்ப திரும்ப பேச்சு வருது சார். அந்த ஒன்றிணைந்த அதிமுகல இவரு பேருமே அடிபடுது. அப்போ இவர் இங்கிருந்து விலகிறார் அப்படின்னா இவர் எங்க போக போறார் அப்படின்றது ஒரு கேள்வியா இருக்கு.
இல்லை, நீங்க ஒன்றிணைந்த அதிமுக நீங்க பாருங்க. இப்போ ஓபிஎஸ் இருந்தாரு. ஓபிஎஸ் போய் திமுக தலைவரை போய் சந்திக்கிறாரு. அவர் எப்படி இவங்க நம்புவாங்க? இவரு ஏற்கனவே அதிமுக தனியா கட்சி வச்சிருக்காரு. அதிமுக கிடையாது, அதிமுகல இருந்து தனியா கட்சி வச்சுட்டாரு.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்
ஆமா, தனியா கட்சி வச்சுட்டாரு. இவர் எப்படி இங்க வந்து பேச முடியும்? அதிமுகவில் ஒருங்கிணைந்த இவர் எப்படி பேச முடியும்? அப்ப இங்கிருந்து விலகி அதிமுகல இருந்து விலகி திமுகல போய் அமைச்சரா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் என்னவோ இருக்காங்க அமைச்சரா திமுக.
அவங்களையும் சேர்த்துக்கணுமான்ற மாதிரி
நீங்க அவங்களையும் சேர்த்துக்கிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகன்னு சொல்ல முடியுமா? அவங்க போயிட்டாங்க, அவ்வளவுதான்.
அதிமுகவில் சேருவதற்கான இணைவதற்கான தார்மீக உரிமை அடிப்படை தகுதி அப்படிங்கிறதே இல்லை. அதனாலதான் அது நடைபெறாது.
இல்ல, அவங்க அவங்கள சேர்க்காத இருக்கிறது தான் நல்லது அதிமுகவுக்கு, என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்கள சேர்த்தா குழப்பம் நிறைய வந்துடும். அவங்கள சேர்க்காத இருக்கிற வரைக்கும் நல்லதுதான்.
ஓ
அதிமுக இப்ப சிறப்பா அவர் தலைமையில நல்லா முன்னெடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு. மக்கள் திரள் கூடுது, ஒவ்வொரு இடத்துலயும் மக்கள் திரள் கூடுது. இதுவே போதுமானது.
இப்ப TTV தினகரன் இங்கிருந்து வெளியில போனார் அப்படின்னா அதற்கு அடுத்து அவருடைய வாய்ப்பு அப்படின்னா TVK இணைவதற்கான வாய்ப்பு. ஓபிஎஸ், TTV Dinakaran, TVK அப்படின்ற மாதிரியான பேச்சுக்கள் அடிபடுது. இப்போ எடப்பாடி கே பழனிசாமி அவர்களோடு இணைந்து பணியாற்றுவதை நெருடலா நினைக்கக்கூடியவர், அவமானமா நினைக்கக்கூடியவர், இவர் பின்னாடி போய் நிக்கிறமான்னு நினைக்கக்கூடியவர் விஜய அவரோட மேல மேதகு அப்படின்ற மாதிரி பொருத்தி பார்க்கிறாரா?
இல்ல, அது vijay வந்து தவெக இன்னும் களத்துல இறங்கல. ஓட்டு சதவீதம் என்னன்னு யாருக்குமே தெரியாது. மக்கள் இளைஞர்களை கூட்டி காட்டி இருக்கிறாரே தவிர இன்னும் தேர்தலில் பங்கெடுக்கல. எத்தனை சதவீதம் அவருக்கு ஓட்டு இருக்குன்னு இது வரைக்கும் கணக்கிடப்படலை, இன்னும் தேர்தலை சந்திக்கல. ஆனா அவரை அப்போனா என்ன அர்த்தம்னா, சகா கூட பழகியவர்களை விட முன்பின் தெரியாதவர்களை வந்து நம்புறதுன்றது வந்து அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. அவர் ஏன் அப்படி யோசிக்கிறாரு? புரட்சி தமிழர் வந்து டிடிவிக்கு தெரியாத நபரா? தெரிஞ்சவர் தானே இல்லையா? அவர் முதல்வர் ஆக்குவதற்கு அவரும் பின்னாடி இருந்து தோள் மேல கை வச்சு அனுப்புனதை நான் பார்த்துருக்கேன் காணொலியில. அப்போ அவரை விட எந்த அளவுக்கு தவெக தலைவர் உயர்ந்தவர்னு தெரியல.
சரி, இப்போ ஓபிஎஸ் ஐயாவுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா, அவர் போய் திமுக தலைவர்களை சந்திக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சாலுமே எந்த பதவியுமே வேண்டாம், அடிப்படை உறுப்பினர் கொடுத்தா கூட போதுன்ற ஒரு விஷயத்தை வைக்கிறாரு. இப்ப என்னன்னா ஓபிஎஸ் இணைந்தார் அப்படின்னா எங்க அதிமுக வீக்கா இருக்கோ அந்த பகுதிகளில் பலமாகும் அப்படின்னு சொல்லி அதிமுகவின் நலன் விரும்பிகள் போல சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுது.
இல்ல, அவர் பின்னாடி யாருமே இல்லை.
அதுல என்ன நியாயம் இருக்கா?
அவர் வெறும் ஜீரோ தான், ஓ தான், அவ்வளவுதான். அவர் பின்னாடி யாரும் இல்லை. யாராவது ஒரு எந்த அமைப்பை எதிர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டதோ அதுக்கு குந்தகம் விளைவிக்கிற வேலையை தானே அவர் பார்த்திருக்காரு இல்லையா? அப்படி சந்திக்க கூடாது இல்ல, சந்திக்க கூடாது. அப்போ அப்படி சந்திக்கிறாருன்னா அவர் மீது இருக்கிற நம்பிக்கைத்தன்மை, இங்க இருக்கிற ரகசியங்கள்.
அதிமுக இருந்து ரொம்ப தூரம் விலகி போயிட்டாருன்னு அர்த்தம்.
ஆமா, ரொம்ப தூரம் அவங்க போய் சந்திக்கிறாருன்னா விலகி போயிட்டாருன்னு தானே அர்த்தம். அவர் எப்படி திரும்பவும் உங்க சேர்த்துக்க முடியும்?
ம் ஐந்தாம் தேதி ஒரு மாநாடு அப்படின்ற மாதிரியான அறிவிப்பு செய்யறாரு.
சேர்க்கக்கூடாது.
அப்புறம் அது கேன்சல் அப்படின்ற மாதிரி செய்யறாங்க. ஓபிஎஸ் பின்னால் இருக்கக்கூடிய ஓபிஎஸ் நலன் விரும்பிகள் சிலர்லாம் இருக்காங்க.
ஒரே ஒரு சமூகம் இருக்கும்.
அவர் அவங்க வந்து அதாவது வெக்ஸ்ல இருக்கிற மாதிரி, இப்ப இவரை நம்பி நாங்க சோட போயிட்டோம், எப்படியாவது நாங்க அதிமுக போய் இணைவரோம், நீங்க செல்லுனா எங்களையாவது சேர்த்துக்க உண்டான ஆவணம் செய்யுங்கன்ற மாதிரி கேட்பது போல செய்திகள் வருது.
இல்ல, நீங்க ஒரே ஒரு விஷயம்தான், திரு ஓபிஎஸ் அவர்களுடைய சமுதாயமா அவர் பின்னாடி நிக்கல. இப்போ நிக்கல சமுதாயம் ஒண்ணு, ஏன்னா சமுதாயத்தை மறந்துதான் இங்க வரணும். ஒரு பொது கட்சி நீரோடைக்கு வரணும்னா சமூக சிந்தனை இல்லாத வரணும். ஆனா திமுகல இருக்கிறவங்க சமூக சிந்தனையோட இருப்பாங்க. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, இப்ப ரெட்டியார் மாநாடு அப்படின்னு வச்சுக்க, அதுல போய் அவங்க கலந்துப்பாங்க கலந்துப்பாங்க கே கே எஸ்எஸ்ஆர் எல்லாம் போய் கலந்துக்கிட்டு நீங்க பேசுனீங்கன்னா நான் வந்துருவேன், உங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா நீங்க தெலுங்குல ரெண்டு வார்த்தை பேசுனீங்கன்னா நான் உங்களுக்கு எந்த உதவி இருந்தாலும் செஞ்சு கொடுப்பேன், நான் எப்படியும் அமைச்சர் ஆயிடுவேன் இப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. அந்த மாதிரி இவர் சமுதாயத்துக்கு ஏதாவது பேசியிருக்காரா திரு ஓபிஎஸ் அப்படின்னா இல்லை. அப்ப சமுதாயத்துக்கு எதுவுமே செய்யாதவரை வந்து எப்படி சமுதாயம் நிற்கும்? இவர் பின்னாடி என்ன மக்கள் திரள் இருக்க போகுது?
இவருக்கான அடிப்படை, இவருக்கான அங்கீகாரம் அதை மட்டும் அதை நோக்கி மட்டுமே அவர் நகர்ந்து கொண்டிருக்காரு அப்படின்றதான் உண்மை.
இல்ல, அவரை தக்க வச்சுக்கிறார். அவருக்கு தலைமை பண்பு, முதலமைச்சராக இருந்தவருக்கு தலைமை பண்பு இருக்கணும்ல.
அவர் அது திமுக போய் சந்திக்கும் போது அவருடைய மகனையும் கூட கூட்டிட்டு போறார் சார்.
அது தப் அது எல்லாரையும் அறிமுகப்படுத்துறாராம் வாரிசு அரசியல்.
முன்னாள் எம்பி அவரு அதிமுக. ம்
இப்ப புரட்சி தமிழர் அவருடைய மகன் கூட இருக்கிறார். எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அரசியல் பின்புலத்துல எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இல்ல. அப்பனா என்ன அர்த்தம்? திமுக வந்து அப்படியே முழுமையா உள்வாங்கிட்டாருன்னு தானே அர்த்தம். அப்படிதான் எனக்கு படுது.
சார், இப்போ டிவிகேவினுடைய அந்த அரசியல் ஸ்ட்ராட்டஜி அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது அப்படின்னா இப்போ போய் இணையுது, மற்றவர்கள் எல்லாம் இணையறாங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் இருந்த ஒரு கூட்டணி போல இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த கூட்டத்துல இருக்குதா?
இல்ல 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 டிவிகேனுடைய தலைவர் ஒரு ரொம்ப தெளிவா இருக்காரு.
டிவிகேவினுடைய செயல்பாடு
என்ன தெளிவா இருக்காருன்னா, பழைய அரசியல் புள்ளிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் சேர்க்கறது இல்லைன்னு முடிவுல இருக்காங்க. சேர்க்க மாட்டாங்க. இப்ப டிடிவி போனா கூட சேர்க்க மாட்டாங்க. அங்க சேர்க்கணும்ல, சேர்க்க மாட்டாங்க.
சார்? அப்போ என்டிஏல இருந்து விலகின டிடிவி வந்து தனிப்பட்ட முறையில் நிக்கிறார் நிக்கிறார் அப்படின்னா அது பலவீனம் அப்படின்ற மாதிரியான வாதத்துக்கு உங்களுடைய பதில் யாருக்கு பலகீனம்?
தனியா தான் நின்று இருக்க வேண்டியது. அது பலகீனம் தானே.
அதிமுகவுக்கு பலகீனமா?
அதிமுக அவருக்கு தான் பலகீனம், அம்மா மக்களுக்கு
இல்ல அவர் வாங்குற ஓட்டு யாருக்கானது?
அது சும்மா விழலுக்கு நீர் போல போயிடும். இப்ப செந்தமிழன் Seeman வாங்குற ஓட்டு யாருக்காவது நலனா அது? இல்ல இல்ல.
ம்
ஏதாவது வெற்றி தோல்வியை முடிவு பண்ற பண்ணணும்ல. ஏதாவது கூட்டணி இருந்திருக்காருல்ல, ஆனா அவர் ஓட்டு வாங்கியிருக்காருல, இத்தனை சதவீதம் ஓட்டுன்னு வாங்கி காட்டியிருக்காருல, அது போல இவரும் ஓட்டு வாங்கி காட்டுவார்.
ஆனா அது மற்றவர்களுக்கான பாதிப்பா இருக்குல்ல சார். ஒருவருடைய வெற்றியை பறிக்கிற மாதிரி இருக்குல்ல. ஒரு ஒரு ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒரு ஐயாயிரம் ஓட்டு வாங்குறாரு அப்படின்னா அந்த ஐயாயிரம் ஓட்டு யாரு இரண்டாம் இடம் பிடிச்சாங்களோ அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பா அது பார்க்கப்படல. ஏன்னா கடந்த தேர்தல் அதுதான் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக பல இடங்களில் வெற்றி பெற வேண்டியது. ஆனால் அங்கு இந்த ஓட் ஷேரிங் தான் பிஜேபியினுடைய வாக்குகள் அப்படிங்கிறது. bjp வாக்கும் அதிமுக வாக்கும் சேர்த்தால் இன்னைக்கு ஆளுங்கட்சி அதிமுக. அந்த வாதத்துக்கு என்ன உங்களுடைய பதில்?
இல்ல, நீங்க தேர்தலில் நிக்கிறது ஜனநாயக நாடு, யார் வேணாலும் தேர்தலில் பங்கெடுக்கலாம், யார் வேணாலும் பங்கெடுக்கலாம், யார் வேணாலும் நிக்கலாம், தனித்து நிக்கலாம், சுயேட்சை நிக்கலாம், அப்படி நிக்கலாம். ஆனா என்ன என்ன கேட்டா ஒரு கூட்டணியிலிருந்து நிக்கிறதும் தனித்து நிற்கிறதுக்கும் வேறுபாடு இருக்கு. அதனால ஒரு ஒன்றும் இல்லை அவர்களுக்கு. நோட்டாவுக்கு போட்ட ஓட்டு எங்கேயாவது செல்லுமா? நோட்டா ஓட்டு அது போலதான் நோட்டாவுக்கு போட்ட கணக்கு தான் வரும்.
ம்
நீங்க என்னன்னா இத்தனை சதவீதம் நாங்க இருக்கிறோம்னு பிற்காலத்துல அதை பேசிக்கொள்ளலாமே தவிர அது எதுவும் மக்களுக்கு பயன்படுமானா பயன்படாது.
தமிழகம்
அது மாதிரி நிற்கவும் கூடாது.
சார், தொடர்ந்து அதிமுக பற்றிய விமர்சனங்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய நபர்கள் பற்றிய விமர்சனங்கள் தான் எலெக்ஷன் நெருங்கி வர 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 செய்திகளா வந்து கொண்டே இருக்கு. இப்போ திமுகவோ திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோ எந்த விதமான சலசலப்பும் இல்லாம இருக்கா அப்படின்னா இதை யார் செய்கிறார் அப்படின்ற கேள்விக்கு ஏதேனும் பின்புலம் அர்த்தம் இருக்கா? உண்மையிலேயே யாராவது தங்களுக்கான பலனாக பிரிச்சு விட வேண்டிய வேலையை பார்த்துட்டு இருக்காங்களா?
அதெல்லாம் பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக வரப்போகுது. அந்த திமுக கூட்டணியில் இருக்கிறவங்களாம் எல்லாம் அச்சத்தோடு இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பொருந்தா கூட்டணியில் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, அது இப்போ சமீபத்துல திண்டிவனத்துல திமுக கவுன்சிலர் பாத்தீங்களா, அரசு ஊழியரை காலில் பட்டியல் சமூகத்தை இருக்கிறவங்கள போய் காலில் உழ வச்சிருக்காங்களா பாத்துறீங்களா திண்டிவனத்துல? அதே போல அங்க ராணிப்பேட்டை ஆற்காடு பக்கத்துல உங்களுடன் ஸ்டாலின் முதல்வர் அதுக்கு மனு கொடுக்க வந்த பெரியவரை காவல்துறையை வச்சு தள்ளி வச்சு அடிச்சிருக்காங்க பாத்தீங்களா? அப்போ அராஜகமே இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா அப்போ மீண்டும் எப்படி இவங்க வரப்போறாங்க? வரப்போறது இல்லை. ஆனா வரப்போறது இல்லைன்னு தெரிஞ்சா வேற வழி இல்லாம இவங்க இந்த கூட்டணியில் இருக்க கம்யூனிஸ்ட்டு, தேமுதிக இவங்கெல்லாம், தேமுதிக இல்ல மதிமுக இவங்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்த்து அங்க இருக்காங்க.
சரி, இப்போ இன்னொரு தகவல் என்ன சொல்லப்படுதுன்னா, அதுவும் அனுமான செய்தி தான். TVK ஒருவேளை அதிமுகவோடு கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் கடைசி நேரம் வரைக்கும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரியான தகவல் சொல்லப்படுது. அது உண்மையா நடக்குமா அப்படின்றது நமக்கு தெரியாது.
இல்ல அவர்
உள்ளபடியே அது நடக்கும் பட்சத்துல அப்பவுமே டிடிவிக்கு அது நெருடலா தானே இருக்கும்.
bjp ஒன்னா சேர்த்துக்குமே தவிர அதிமுக வர சேர்க்காது.
அவர் எடுத்த இந்த முடிவு அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு பிற்போக்குத்தனமான முடிவு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பிற்போக்குத்தானே இல்லை. இப்ப இருந்தா அப்படியே இருந்துட்டு போக வேண்டியதானே, யாரும் கேட்கலையே. அப்போ புரட்சி தமிழர் வந்து ஏன் அவர் இருக்காரு, நான் உங்களோட சே கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லலையே, இல்லையே சொல்லலையே. அவர் எடப்பாடி அண்ணா வந்து அப்படி சொன்னாரா? இல்லை. அவரு அவரு வந்து வெளிப்படையா
அவர் ஒரு தனி கட்சி, அந்த கட்சி என்டிஏ கூட்டணியில இருக்கு, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். மத்தவங்க யார் இருந்தாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லைன்னு அவர் நினைக்கிறார்.
ஏதாவது தொகுதிகள் ஒதுக்க போறாங்க, அந்த தொகுதிகளை நீங்க பிரச்சாரம் போய் பாத்துக்க போறீங்க.
ஆமா, அவ்வளவுதான். ஆனா அவங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கு.
பாஜகவுடைய முன்னாள் தலைவர் Annamalai அவர்கள் சமீபத்துல கூட நேற்று ஒரு முக்கியமான கூட்டம், தமிழக பாஜக தலைவர்களுடைய கூட்டம் அமித்ஷா அவர்களுடைய தலைமையில கேக்குது, நடக்குது. ஆனா அதற்கு அவர் போகல அப்படின்ற ஒரு தகவலே, அவர் விலகி செல்கிறாரா பாஜக அப்படின்ற மாதிரியான பல விஷயங்கள் சேர்க்கப்படுது. இப்ப என்னன்னா, கடுமையாக விமர்சித்தவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைக்க வேண்டும், அதற்கு நாம் செயல்பட வேண்டும் என்ற அளவுக்கு அவர் இறங்கி வந்துட்டார். ஆனா திரும்ப திரும்ப இதே விஷயங்களை ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ்ன்ற மாதிரி Annamalai அவர்களும் இபிசிஎம் அவர்களும் சேர்த்து வைத்து பிணக்கு வருவதற்கான வாய்ப்புகளாக வரக்கூடிய செய்திகளை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இல்ல, திரு Annamalai அவர்கள் வந்து கடுமையா அண்ணன் எடப்பாடி விமர்சகர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவருக்கு ஒரு புரிதல் வந்தது, இந்த மண்ணை நேசிக்கிறவர்களால் மட்டுமே இந்த மக்களை நெறிப்பட வழி நடத்த முடியும்ன்றத திரு Annamalai அவர்கள் புரிந்து கொண்டார். அதனால்தான் ஒரே மேடையில அண்ணன் எடப்பாடியாரும் Annamalai அவர்களும் பக்கத்துல பக்கத்துல உட்கார்ந்து கூட்டம் நடந்திருக்கு. சரிங்களா? ஆனா அவர் வந்து bjp யினுடைய Tamil Nadu தலைவர் இல்லை. முதல்ல அவர் சுதந்திரமானவர். அவர் எங்க வேணாலும் போகலாம், யார் கூட வேணாலும் இருக்கலாம். அவர் சில கூட்டங்கள் போகாத கூட இருக்கலாம். அவர் தலைவர் இல்லை. நீங்க அந்த பழைய தலைவர் எண்ணத்திலேயே இருக்கிறாங்க. அவரை சுத்தியே வந்து ஊடகம் இருக்கிறதுனால அவரே என்ன ஒண்ணுங்க, அவர் இப்போ வந்து தலைவராக இருந்தால் அந்த கேள்வியெல்லாம் பொருந்தும். ஒரு bjp தலைவர் பாஜக தலைவர் வந்து ஏன் அவர் போல, ஏன் அங்க கலந்துக்கிட்டு அப்படி கேள்வி கேட்கலாம்.
இல்ல, அவருக்கு என்னன்னா ஒரு உள்ளூர ஒரு ஆற்றாமை இருக்கு.
அவர் இல்லையே.
என்ன அப்படின்னா, தலைவர் பதவியில இருந்தோம், சரி அங்க வேணாம்னு சொன்னாங்க, நம்ம அதுல இருந்து வந்துட்டோம், இப்ப தொண்டனா இருக்கோம், தேசிய அளவில் ஒரு முக்கியமான பதவி நமக்கு கிடைக்கும்ன்ற ஒரு எதிர்பார்ப்பு அவருக்கு இருந்ததாகவும் இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேறல அப்படிங்கறதுனால அதனால ஒரு மன வருத்தத்துல அவர் இருக்கிறாரா அப்படின்ற மாதிரியான கொஸ்டின் மார்க் வருது.
அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பா எனக்கு தெரியலங்க. ஏன்னா அது bjp யில உள்கட்டமைப்புள்ள சிக்க அது இது அது நம்ம தலையிட முடியாது, நம்ம கருத்து சொல்லவும் முடியாது, அதில் நம்ம கருத்து சொல்ல முடியாது. அவங்களுக்குள்ள என்ன இது இருக்குன்னு. ஏன்னா அவரை வானளவு திரு modi அவர்கள் வந்து உயர்த்தி பேசுறதை நான் பா ஒரு நேரத்தில் பார்த்துருக்கேன். திரு Annamalai அவர்களை உயர்த்தி பேசுறது அவங்களுக்குள்ள பொ பொறுப்பு கொடுக்கலாம், இல்லை கீழ நிலையில் இருந்தவங்களும் மேல்நிலைக்கு வந்திருக்காங்க, அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் இருக்கும். ஆனால் இதில் நம்ம அனுமானமாக எந்த தகவலும் சொல்ல முடியாது.
bjp யினுடைய கூட்டணி அப்படிங்கிறது அதிமுகவுக்கு எவ்வளவு அதீத பலத்தை கொடுக்கும்? குறிப்பா சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படின்னு வரும்போது அவங்க தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, நீங்க இதுலேயும் இருக்காங்க. போன கூட்டணியில அதிமுகல எஸ்டிபி இருந்துச்சு, சிறுபான்மையர் இருந்தாங்க, கிறித்துவ அமைப்பு இருக்கு, இப்பயும் சமூக ரீதியானவங்க எல்லாமே இருக்காங்க இருக்காங்க. அதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, வராது, பாதிப்பு வராது. bjp யோட கூட்டணி வச்சதுனால பாதிப்பெல்லாம் வராது, வாய்ப்பு இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் அப்படிங்கிறது, ஏன்னா TVK வந்ததுனால ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வழங்கப்பட்ட வாக்குகளை வச்சு நம்ம கணக்கு போறது அப்படிங்கிறது சரியா இருக்குமா? ரெண்டாவது TVK வினுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும்?
இல்லை, நீங்க அவங்களுடைய தாக்கம் என்னன்னு தெரியல. நீங்க வர்றதுக்கு முன்னாடியே அந்த தாக்கம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது.
இல்ல சார், ஒரு பெரிய செலிபிரிட்டி vijay க்கான கூட்டம் அப்படிங்கிறது லட்சக்கணக்கில் கூடுறாங்க, பத்து லட்சம்னு சொல்றாங்க.
இப்போ இல்லை அவங்க
ஆனா அங்க அதுல பாதி காவாசி அட ஒன்றரை லட்சம் வச்சா கூட அது வாக்குகளா மாறுமான்ற கேள்வி வச்சா கூட, ஒரு கூட்டத்துக்கு வர்றாரு, மாநாட்டுக்கு வர்றாருன்னா ஒரு ஆட்களை அழைக்கிறது அப்படின்னா எல்லா தலைவர்களும் செய்ய வேண்டிய வேலை இவங்க செய்யாம தானா அந்த கூட்டம் வருது அப்படின்னா சோ இது வாக்குகளா வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையா சொல்லப்படுது. ரெண்டாவது, ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வர்றாரு, அது சினிமா பிரபலம், இது வரைக்கும் நடந்த விஷயங்களை எடுத்து வச்சு பார்த்து நினைக்கிறாங்க ஓரளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்குமா, ஓட்ட பிரிப்பாரா அப்படின்ற மாதிரி கேள்விகளுக்கு எல்லாம் என்ன பதில் இருக்கும்?
இல்லை ஒரு நேரத்துல தமிழர்கள் வந்து திரைத்துறையில தலைவர்களை தேடினார்கள். ஆனா எடப்பாடியார் திரைத்துறையிலேருந்து வரல. தோழர் திருமாவளவன் கூட சினிமா படத்துல முதல்வராக நடிச்சிருக்காரு, அவர் சினிமா தொட்டு தான் இருக்கார், சரிங்களா? இவர் இப்போ இருக்கிற முத்துவேல் KARUNANITHI யின் மகன் ஸ்டாலின் அவர்களும் udhayanidhi அவர்களும் திரு udhayanidhi அவர்களும் எல்லாமே சினிமாவை தொட்டு வந்தவங்க. மறைந்த KARUNANITHI அவர்கள் கூட சினிமாவிலிருந்து வந்தவங்க. இது பாதிப்பு சினிமாவிலிருந்து வந்தவங்களுக்கு வந்தவங்களுக்கு தான் சினிமாவிலிருந்து வர்ற தலைவர் பாதிக்கும். இயற்கையா ஒரு விவசாயியா தமிழனா வரவங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு வரும்? வரவே வராது, வராது.
ம்.
திமுகவுக்கு தான் அவர் வர்றதுல பாதிப்பே தவிர அதிமுகவுக்கு துளி அளவு கூட பாதிப்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அண்ணன் எடப்பாடியார் திரைத்துறையிலிருந்து வரல.
கடந்த முறை திமுக வெற்றி பெற்றது அப்படின்னா அதற்கான அடிப்படை காரணங்கள்ல மிக முக்கியமானது வாக்குறுதிகள். கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபது இருபத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தாங்க.
நிறைய வாக்குறுதிகள் நிறைவேற்றணும்னு சொல்லி பாமக புக்காவே போட்டு வெளியிட்டுட்டாங்க. இப்ப இந்த முறை இது போல வாக்குறுதிகள் கொடுத்து அப்படின்ற மாதிரியான ஸ்ட்ராட்டஜி திமுக மீண்டும் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கா?
அவங்க அந்த காலத்துல இருந்தே சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. இப்ப உங்களுடன் முதல்வர் அப்படின்னு மனு வாங்குவாங்க, வைகை ஆத்துல தூக்கி போட்டு வந்துருவாங்க. உங்களுடன் முதல்வர் பாத்தீங்களா எவ்வளவு மனுக்கள் வந்து ஆத்துல மிதஞ்சிச்சு பாத்தீங்களா? அப்புறம் எதுக்கு வாங்குறீங்க? அப்புறம் வந்து கையெழுத்து வாங்குவாங்க. எப்படி கையெழுத்து வாங்குவாங்க? நம்ம வந்து நீட்டை நீக்குவோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வாங்குவாங்க. அதை பிரதமருக்கோ ஜனாதிபதிக்கோ அனுப்புவாங்கன்னா அனுப்ப மாட்டாங்க, அப்படி அவங்க வச்சுப்பாங்க. அதே மாதிரி தொடர்ச்சியா வாக்குறுதி, ஒரு மூணு எல்இடி பல்பு தரேன்னாங்க, அது கூட கொடுக்கல. இல்ல, இவர்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா, தமிழகத்தில் வந்து பெரிய கடன் சுமையை மட்டும் இவங்க அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. இந்த நாலரை ஆண்டு காலில் அதிகமா வாங்கின ஒரே ஆட்சி முத்துவேல் KARUNANITHI மகன் திரு ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியில தான் கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. அந்த அத்தனை பணமும் மக்களுடைய வரி பணத்திலிருந்து உறிஞ்சப்பட வேண்டிய நிலை வந்துடும். மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அவ்வளவுதான், இங்க இருக்கிறவங்க எல்லாம் முடிஞ்சிருவாங்க.
முதலமைச்சராக இருந்த மு KARUNANITHI, அதன் பிறகு அவருடைய மகன் mk stalin அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறார். அவருடைய மகன் துணை முதலமைச்சராக udhayanidhi ஸ்டாலின் அவர்கள் இருக்கார். இப்ப அவருடைய மகன் இன்ப நிதியை கொண்டு வருவதற்கான ஆயத்த ஏற்பாடுகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அரசியல்ல வாரிசு அரசியல் அப்படிங்கிறத திமுக பெருசாவே எடுத்துக்கலையா? அது பெரிய பிரச்சனையா வராதுன்ற நம்பிக்கையில அவங்க இருக்காங்களா?
இல்ல, நீங்க ஒரு ஒருத்தவங்க வந்து யாரோ ஆரம்பிச்ச கட்சியை அபகரிக்கிறதுன்றது பெரிய திறமை வேணும். அவரு ஆரம்பிக்கல. ஆரம்பிக்கும் போதும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போதும் திரு KARUNANITHI இல்ல இல்ல
இல்ல இந்த இருபது ரூபாய் என்னமோ முதல்ல போட்டாங்க, அது அது அந்த பணம் கூட அவரது இல்லைன்ற மாதிரி வருது.
இல்ல இல்ல அதை தான் சொல்றேனே, யாரோ ஆரம்பிச்சது, அதுல எத்தனையோ பெரிய அறிவுஜீவிகள் இருந்தார்கள். ஆனா அது ஒருத்தவங்க அபகரிச்சிட்டாங்கன்னா இன்னும் அபகரிச்சு வச்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எப்படி மனசு வரும்னு நினைக்கிறீங்க? அங்க ஜனநாயகம் இல்லாத ஒரு கட்சி, அடிமட்ட தொண்டனா இருந்து முதல்வரா உயர்ந்திருக்கு அதிமுகல. திரு தலித் ஏழுமலையே பொது தொகுதியில நிக்க வச்சு ஜெயிக்க வச்சிருக்கு ஜெயிக்க வச்சிருக்கு. இங்க ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி இருக்கு அப்படின்னா அது அதிமுக தான். ஆனா இவங்க வந்து வாரிசே நிறுத்துவாங்க. ஏன்னா அந்த அதிகார வெறி அடுத்தடுத்து அவங்களுக்கு வரணும். இல்லைன்னா சின்ன வயசுல படம் நடிச்சுட்டு இருந்தவரை கூட்டு வந்து துணை முதலமைச்சரா எந்த போராட்டத்துல எங்க சிறைக்கு போனாரு, எங்க போராட்டம் பண்ணாரு, எத்தனை ஆர்ப்பாட்டங்கள்ல கலந்துக்கிட்டாரு, எத்தனை பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கிட்டாரு, ஒண்ணுமே இல்லையே. அவர் என்ன, திரு KARUNANITHI அவர்களுடைய பேரன், திரு ஸ்டாலின் அவர்களுடைய மகன், அவ்வளவு அந்த தகுதியை தவிர அவருக்கு என்ன இருக்கு, என்ன அனுபவம் இருக்கு, ஒண்ணுமே இல்லையே. ஆனா துணை முதல்வர் ஆக்கப்படுறாரு அப்படின்னா என்ன, அதிகாரம் வந்து இங்கேயே இருக்கணும், ஒரே இடத்துல குவிஞ்சு கிடக்கணுமே தவிர அதிகார பகிர்வு இருக்கக்கூடாதுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கும்.
அதனாலதான் நீங்க அந்த கட்சியில் இருக்கிற கொஞ்சம் சொல் பேர் சொல்ற மாதிரி ஆளுங்கள்லாம் இருக்காங்களா, அமைச்சர்கள்லாம் இருக்காங்களா, அவங்க அதிமுகவுடைய தொடக்க காலத்தில் அவங்களுடைய வாரிசு அத்தனை பேரும் அரசியல் வந்துருவாங்க. இப்போ திரு ஆற்காடு வீராசாமியா, திரு இவர் நே நேரா அவங்க மகனெல்லாம் அரசியலுக்கு வந்துருவாங்க. அங்க அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அது போஸ்ட் ஓட்டுறவன், செவுரு எழுதுறவன், அடிபடுறவன், போராட்டத்துக்கு கொடி தூக்குனவன், அவனுக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமானா கடைசி வரைக்கும் கிடைக்காது. அவன் ஏழை எளியவனாவே கடைசி வரை நிற்பான். இப்போ எங்க அப்பாவோட கையில உதயசூரியன் குத்திருப்பார் இந்த இடத்துல. எங்க என்ன என்னை பத்தி எங்க அப்பா
ம்
குத்திருந்தாரு.
அந்த அளவுக்கு பற்று.
அப்போ நாங்க வந்து தாழ்த்தப்பட்டோருக்கு நாங்க தான் எல்லாம், பட்டியலின மக்களை நாங்க தான் காப்போம் அப்படின்னு அப்படி பேசுறது. பேசியே நம்ப வச்சு Tamil இனத்தை நாசமாக்கி விட்டதுல வந்து KARUNANITHI வந்து கை தேர்ந்தவர். அவரை மாதிரி ஒரு நயவஞ்சகத்தனம் இதை யாராலையும் பண்ண முடியாது. Tamil இனத்துக்கு துரோகத்தை அவரை போல யாராலும் பண்ண முடியாது. அப்படிப்பட்ட நபர் ஆனா முதலமைச்சர் ஆகிறாங்க, அந்த குடும்பத்துல இருந்து ஆறாங்க. ஏன்னா ஏமாத்து வேலை, அவர் பொய்யான வாக்குறுதியை கொடுக்கறது, நம்ப வைக்கிறது, சொல்றது, போய் நடிக்கிறது. நரிக்குறவர் வீட்டுல போய் இட்லி சாப்பிட்டா அது எங்கிருந்து வாங்கிட்டு வந்த இட்லி? நரிக்குறவர் வீட்டுல சமைச்சா இவர் சாப்பிட்டாரு இல்ல, ஹோட்டல்ல இருந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுல அது புது தட்டு அப்படித்தானே இருக்காரு.
அது தட்டு கூட புதுசு,
ஆனா நடிக்கிறது தானே. உண்மையானவர்கள் இல்லை. இந்த Tamil சமூகத்துக்கு உண்மையானவரா, தமிழ்நாட்டுக்கு உண்மையானவரா இந்த குடும்பம் இல்லை. அதுதான் நம்ம. ஏன்னா ஏன் இல்லை அப்படின்னா, முதல் கையெழுத்தே மதுவிலக்குன்னு KARUNANITHI சொல்லியிருக்காரு, இவங்க கனிமொழி சொல்லியிருக்காங்க, திருமதி கனிமொழி சொல்லியிருக்காங்க. நான் எப்ப சொன்னேன்னு கேட்கறாங்கல்ல. ஊடகம் இந்த மாதிரி ஊடக வெளிச்சம் இருக்கும் போதே இப்படி பொய் சொல்ல முடியுது, மாத்தி பேச முடியுதுன்னா, ஊடகமே இல்லாத காலங்கள்ல இவங்க எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் மாத்தி பேசியிருப்பாங்க, எப்படியெல்லாம் மறக்க வைக்கப்பட்டிருப்பாங்க. இது ஆவணமா இருக்கு அவங்க பேசுறது. முதல் கையெழுத்து மது விலக்கு, சாராய ஆலை முதலாளிகள் கூட படிப்படியா குறைக்கணும் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொன்னாங்க அந்த அம்மா. இன்றைக்கு ஒண்ணு ஒரு இது சொல்றேன், இந்த தலைமுறையில் குடிக்கிறான்னு வச்சுங்க, அது ஜீன்ல கலந்துருச்சுன்னா எதிர்காலத்தில் எத்தனை ஏழு தலைமுறையில் அந்த குடும்பத்தில் அந்த ஜீன்ல அந்த மது எண்ணம் இருக்கும்.
குடிக்கணுன்ற எண்ணம் இருக்கும். சுலபத்துல அவன் போய் குடிக்கிறது, குடிகாரனா மாறிடுவான்.
தலைமுறை தலைமுறையா குடிப்பான், தலைமுறை தலைமுறையா குடிப்பான். குடிச்சு மரணிச்சிருவாங்க, ஆண்மையற்றவர்கள் ஆயிடுவாங்க. நான் அவர் அந்த வெறி குடி நோய் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அந்த குடி நோய் வருவதற்கு இந்த தமிழகத்தில் இருக்கிற ஊர்தாலியை அறுக்கிற இந்த அரசை அப்புறப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு Tamil குடும்பங்களுக்கும் உண்டு உண்டு. ஏன்னா நாங்களும் இப்பதான் நானே இழந்திருக்கேன். என் கூட பிறந்த தம்பியை மதுவால் இழந்திருக்கேன் நான்.
தெரியுமா? என் வீட்டு இளம் விதவை திருமதி கனிமொழியை கேட்கிறேன், இளம் விதவை இந்த ஆட்சியில என் குடும்பத்திலே நடந்திருக்க, என் குடும்பத்துல நடந்திருக்கு. ஊர் குடும்பத்தை கத்தி பத்தி சொல்லல. நாற்பத்தி ஏழு வயசுல ரெண்டு குழந்தைங்களை விட்டுட்டு அனாதையா குடியால செத்து போயிருக்கான். காப்பாற்ற முடியுமா? உங்களுக்கு என்ன, நீங்க சுகுசா வாயில சொல்லிட்டு போயிடுவீங்க, ஆண்டுக்கு இத்தனை ஆண்டு வருமானம் வேணும்னு, மது விலக்குன்னு எவ்வளவு சம்ப காய்ச்சறான் எவ்வளவு விற்கிறான்னு மதுவை குறைச்சி வித்தானா அவன் மேல மெமோ கொடுக்குறீங்க. அரசு ஊழியருக்கு, டாஸ்மார்க் ஊழியர்களுக்கு மெமோ கொடுக்குறீங்க. அப்ப இது எங்கேயாவது எந்த நாட்டிலேயாவது ஒரு கெட்டதை நடத்தி மதுவை வித்து ஆட்சி நடத்துறதை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? உடம்புக்கு கேடு இல்லையா? கல்லீரல் பாதிக்காதா? குடிக்கிறவன் அத்தனை பேரும் நோயாளியா மாறுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா? மாத்திரை மருந்துகள் அதிகமா பயன்படுத்தப்படுதுன்னு இவங்களுக்கு தெரியாதா? மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் பெருகி போனதற்கு யார் காரணம்? இந்த முத்துவேல் KARUNANITHI மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியே காரணம் தெரியுமா? இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு தெரியலங்க. இந்த சமூகத்தை சீரழிச்சிட்டாச்சுங்க இந்த ஆட்சி. இதை அப்புறப்படுத்தணுங்க. அதுதான் முதல் வேலையா இருக்கும். ஒவ்வொரு தமிழனும் சபதம் எடுத்துக்கணும், திமுக ஆட்சியை விரட்டணும் அப்படின்னு சபதம் ஏற்க வேண்டிய கட்டாயம் இந்த இந்த சூழல் இருக்கு. அதனால தமிழரான அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் கையை கரத்தை வலுப்படுத்த வேண்டிய கடமை ஒவ்வொரு Tamil குடும்பங்களுக்கும் உண்டு.
தகவல்களுக்கு நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.